ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து நம்ம மிளகா பஜ்ஜி செய்ய போகிறோம். ம் நம்ம மிளகா பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். மிளகா வந்து ஒரு நாலு அஞ்சு மிளகா எடுத்துக்கலாம். அஞ்சு குடமிளகா எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு கப் அளவு கல் கடல மாவு, ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு, சரிங்களா? கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த இது மிளகாயை நான் நறுக்கிறேன். நறுக்கியாச்சு. இப்போ அடுத்த மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சுங்க. இந்த பாருங்க, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம நம்ம கடல மாவு கடல மாவு போட்டுக்கலாம். ஓகே, ஒரு கப்பு கடல மாவு, அரை கப்பு அரிசி, பச்சரிசி மாவு, சரிங்களா? மாவு. அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் உரப்பாக இருக்கணும்ல, அதனால். கொஞ்சம் மிளகாத்தூள். அடுத்து கொஞ்சம் பெரிய பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? அடுத்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தூள் உப்பு கொஞ்சம் லேசாகவே போட்டுக்கலாம். ஆ போதும். ம் இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம், சரிங்களா? போட்டு கலக்கியாச்சு. இதை இந்த இவ்வளவு பதத்தில் இருந்தால் அப்போ தான் வந்து அது ஒட்டும். அந்த ஒரு இருபது நிமிஷம் ஊறவும் கொஞ்சம் இந்த ஊறி வந்துச்சுன்னா கொஞ்சம் மா மாவு கொஞ்சம் நல்லா மெது மெதுன்னு நல்லாயிருக்கும் பஜ்ஜி போட. ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமேல் நம்ம போட்டுக்கலாம், கழிச்சு போட்டுக்கலாம். சரி, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் மாவு. நம்ம இந்த எடுத்து நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. போதும் இல்லம்மா, போட்டுறவா? எண்ணெய் கொஞ்சம் பத்தாதா? என்ன நம்ம என்ன கொஞ்சம் காயலோ?
போதுங்களா? வேகட்டும், அப்புறம் போட்டுக்கலாம். இன்னொன்று போடவா? பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா வெந்துடும். எல்லா பக்கமும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பஜ்ஜி டீ தயாராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது என்ன பஜ்ஜி? இது மிளகா மிளகா பஜ்ஜி மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
மிளகாய் பஜ்ஜி.
டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பஜ்ஜி டீ சாப்பிட்லாம். வாங்க, நம்ம பஜ்ஜி டீ சாப்பிட்டு பார்க்கலாம். பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பஜ்ஜி சாப்பிட போகிறேன். நல்லா இருக்குங்க பஜ்ஜி. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பஜ்ஜி
என்ன மிளகா பஜ்ஜியா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குங்க. இந்த பஜ்ஜிக்கும் இந்த டீக்கும் செம்மையாக இருக்கு. ம் நல்லா இருக்குங்க.
ஏன் போமா, இந்த மிளகா பஜ்ஜி வேணாம், ஒன்றும் வேணாம்.
வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.